நம்ம எந்த செடிகள் வளர்த்தாலும் நம்ம எடுக்கிற தொட்டிகளுக்கு கொஞ்சம் உயரமும் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இது வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வேர் வந்து நிறைய போகலை, அதனால் ஷார்ட்டான க்ரோ பேக்கோ தொட்டியோ நம்ம எடுத்துக்கலான்னு கூட நினைக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம எல்லோருமே ஆடிப்பட்டத்துக்காக காத்திருந்தோம். ஆடி மாதமும் வந்துருச்சு. நர்சரியிலேருந்து புது செடி வாங்கிட்டு வந்து வளர்த்தாலும் சரி, புதுசாக விதை போட்டு வளர்த்தாலும் சரி, இந்த நேரத்தில் எல்லா செடிகளுமே நல்லா வளர்ந்து நமக்கு நல்ல அறுவடை தரும். நம்ம சப்ஸ்கிரைபர் லதா ரங்கநாதன் அவர்கள், நீங்கள் விதை போடும்போது அதை வீடியோவாக கொடுங்க, ஏன்னா எங்களை மாதிரி பிகினர்ஸ்க்கெலாம் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கேட்டிருந்தாங்க. இப்போ வெண்டை செடி எப்படி விதைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வெண்டை விதைகளை நம்ம ரெண்டு விதமாக விதைக்கலாம். சின்ன தொட்டியில் நாற்று நடவு பண்ணி வச்சு அந்த நாற்றுகள் வளர்ந்தப்புறம் அதை எடுத்து பெரிய தொட்டிகள்லையும் நடவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எந்த தொட்டியில் செடி வளர்க்கமோ அந்த தொட்டியிலே ஸ்ட்ரெயிட்டாக விதைகளை விதைச்சிடலாம். இப்போ ரெண்டும் எப்படின்னு நம்ம பார்க்கலாம். முதல்ல வெண்டை விதைகளை நேரடி விதைப்பு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். நான் இங்கே பதினஞ்சுக்கு பதினஞ்சு குரோ பேக்கில் மண்கலவை நிரப்பி வச்சுருக்கேன். மண்கலவை தயாரிக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான குறிப்புகளை பற்றி நம்ம சேனலில் லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இந்த பதினஞ்சுக்கு பதினஞ்சு குரோ பேக்கில் நான் ரெண்டு வெண்டை செடி வளர்க்குறதா இருக்கேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் நிறைய எண்ணிக்கையில் தான் விதைகள் விதைக்கணும். சில விதைகள் முளைக்காமல் கூட இருக்கலாம் இல்லையா? விதைகளை ரொம்ப ஆழமாக ஊனிடக்கூடாது. இப்போ நான் ஊனுறேன் பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சம் மேல் பக்கத்தில் தான் ஊனணும். ரொம்ப ஆழமாக ஊனிட்டோன்னா அது முளைச்சி வர்றதுக்கு கஷ்டப்படும். அதே மாதிரி மண்ணை ரொம்ப அழுத்தவும் கூடாது, மேலே சாஃப்டாக தான் அந்த மாதிரி மூடி விடணும். வெண்டையில் பல ரகங்கள் இருக்குது. சில ரகங்கள் வந்து ரொம்ப மரம் மாதிரி வளரும். அந்த மாதிரி ரகங்கள் நம்ம வளர்க்குறதா இருந்தால் அதுக்கேற்றாப்புல தொட்டியை தேர்ந்தெடுக்கணும். இந்த மாதிரி பதினஞ்சுக்கு பதினஞ்சு குரோ பேக்குன்னா ஒரு செடி வளர்த்தா போதும். வாட்டர் கேனில் ஒரு வெண்டை வளர்க்கலாம். இனிமேல் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை வந்து சாஃப்டாக தான் ஊற்றணும். வேகமாக ஊற்றினோன்னா விதைகள் வந்து மேலே வந்துடும். டெய்லி ஒரு வேளை தண்ணி தெளிச்சிட்டு வந்தால் போதும். முளைச்ச உடனே பார்க்கலாம். இப்போ வெண்டை விதைகளை சின்ன தொட்டிகளில் எப்படி நாற்று விடுறதுன்னு பார்க்கலாம். செடி வளர்க்குறதுக்கு நம்ம என்ன மண்கலவை எடுக்கமோ அதே மண்கலவை இந்த நாற்று விடுறதுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். தொட்டியில் ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்க்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி வடிஞ்சு போகணும். அப்போ தான் விதைகள் முளைச்சி வரும், நாற்றுகளும் அழுகாமல் இருக்கும். ரொம்ப குட்டி தொட்டிகளில் விதைகள் விதைக்கக்கூடாது. அதே மாதிரி நிறைய விதைகளையும் ஒரே நேரமாக விதைக்கக்கூடாது. அப்படி விதைச்சாலும் நாற்றுகள் வந்து ஆரோக்கியம் இல்லாமல் வளரும். தண்ணி இந்த மாதிரி சாஃப்டாக தான் தெளிக்கணும். வேகமாக ஊற்றி விட்டோம்னாலும் விதை மேலே வந்துடும். வெண்டை விதைகள் பொதுவாக நாலு நாளையிலே முளைக்க ஆரம்பிச்சிரும். நமக்கு மூணு விதைகள் முளைச்சிருக்கு.
இனிமேல் மேற்கொண்டு வளர்ச்சியை பார்க்கலாம். இப்போ நம்ம சின்ன தொட்டிகளில் விதைச்ச நாற்றுகளை பார்க்குறோம். இந்த நாற்றுகள் இந்த மாதிரி ஆரோக்கியமாக வளரணுன்னா இதுக்கு தேவையான வெயில் கிடைக்கணும். தேவையான வெயில் கிடைக்கலன்னா நாற்றுகள் வந்து ஒரு மாதிரி ஸ்டெம் மட்டும் நீட்டிக்கிட்டே வரும், ஹெல்த்தியாக இருக்காது. அதனால் வெயில் கிடைக்கிற மாதிரியும் நம்ம பார்த்துக்கிடணும். இப்போ நடவு பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி பெரிய டப்பில் நான் மண்கலவை எடுத்திருக்கேன். இந்த தி சின்ன தொட்டியிலேருந்து நாற்றுகளை அப்படியே புட்டு மாதிரி வெளியே எடுத்துடணும், பிடுங்கி எடுக்கக்கூடாது. இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம நாற்றுகளை வெளியே எடுக்கணும். நம்ம பிடுங்கி எடுத்தோம்னா வேர் நிறைய அறுந்து போகும். நம்ம நடவு பண்ண அப்புறம் சில செடிகள் காஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி அப்படியே கேக்கு மாதிரி எடுத்துடணும் பாருங்கள். தனித்தனியாக ஈஸியாக வந்துடும். இதுக்கப்புறம் நடவு பண்ணோன்னா செடி நல்லா ஆரோக்கியமாகவே வளரும். இந்த டப்பில் நான் மூணு செடி நடவு பண்ண போகிறேன். ஒன்று வந்து கொஞ்சம் நோய்வாய்ப்பட்ட செடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, வெளிரி போய் இருக்குது, அதை நட வேண்டாம். மூணு செடிகளையும் நம்ம இந்த மாதிரி நட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பள்ளம் எடுத்துக்கிட்டு செடிக்கு வேரில் இருக்கிற மண் களையாமல் தூக்கி அப்படியே உள்ளே வைக்கணும். இப்படி நடும்போது செடி வாடாமல் நல்லா வேர் பிடிச்சி வளரும். கொஞ்சம் ஆழமாகவும் நடவு பண்ணணும், ரொம்ப மேல் பக்கத்தில் நடவு பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி வேலைகளை நம்ம சாயந்தரம் வேலையில் தான் செய்யணும். இதே முறையில் மூணு செடிகளையும் நம்ம நடவு பண்ணிடலாம். செடி செழிப்பாக வளர்ந்து நல்லா அறுவடை தரணும்னா உரம் பராமரிப்பு அதையும் தாண்டி தேவையான வெயிலும் கிடைக்கணும். தேவையான வெயில் கிடைக்கும் போது தான் செடி செழிப்பாக வளர முடியும். இப்போ மூணு செடியையும் நம்ம நடவு பண்ணிட்டோம். தண்ணி ஊற்றிட்டு வரலாம். இப்போ நம்ம நேரடியாக விதைச்சோம் பார்த்தீங்களா, பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் அந்த செடியை பார்க்குறோம். செடி நல்லா இருக்குது பாருங்கள். ரெண்டு செடி இருக்குது. இந்த ரெண்டு செடிக்குமே குச்சி நடவு பண்ணி கட்டியிருக்கோம், காற்றுல சாஞ்சி விழாமல் இருக்கிறதுக்கு. இது வந்து சிவப்பு வெண்டையிலே ஒரு நாட்டு ரகம். செடி சின்னதாக தான் இருக்கும். நிறைய பக்க கிளைகளும் ஆரம்பத்திலே விடும். இப்போமே மொட்டுகள்லாம் வச்சு பாருங்கள் சின்ன செடியிலே. விதைகளை நேரடியாக விதைப்பு பண்ணும்போது நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னென்னா அந்த செடிகள் வந்து மண்ணோட மேல் பரப்பில் தான் முளைச்சி வளரும். அதனால் நம்ம மண்கலவை வந்து ஆரம்பத்தில் நிறைய போடக்கூடாது. செடி முளைச்சி வளருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் உரம் போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் மண்ணும் கலந்து போடணும். அப்படி போடும்போது இந்த அளவுக்கு நம்ம போட்டோம்னா செடி வந்து ஒரு பிடிமானத்தோட வேர் விட்டு நல்லா வளரும். அதையும் நம்ம ஆரம்பத்திலே கவனிக்கணும். நம்ம எந்த செடிகள் வளர்த்தாலும் நம்ம எடுக்கிற தொட்டிகளுக்கு கொஞ்சம் உயரமும் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இது வந்து பதினஞ்சுக்கு பதினஞ்சு. சில பேர் என்னென்னு நினைக்கிறாங்கன்னா வேர் வந்து நிறைய போகலை, அதனால் ஷார்ட்டான க்ரோ பேக்கோ தொட்டியோ நம்ம எடுத்துக்கலான்னு கூட நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம எந்த செடி வளர்த்தாலும் தொட்டியோட உயரமும் நம்ம இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். அப்படி இருக்கும்போது தான் இந்த செடிக்கு தேவையான தண்ணி சத்துக்கள் எல்லாமே இந்த தொட்டி மூலமாக கிடைக்கும். மற்ற வகையான காய்கறி விதைகளையும் எப்படி விதைக்கிறதுன்னு வரும் வீடியோக்களில் பார்க்கலாம். அதே மாதிரி காய்கறி செடிகளுக்கு தொட்டி எப்படி தேர்ந்தெடுக்கிறதுனையும் விளக்கமாக வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.